வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஆமாம் சார்.
இல்லை, திருச்சி வந்து இன்றைக்கி உங்களை பார்க்குறது ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
நான் வந்து எப்போவுமே வைத்தியத்தை நம்புவேன். ஆனால் விளம்பரம் கொடுக்க மாட்டேன் வைத்தியத்தை பற்றி. எனக்கு நல்லா இருக்குது, நான் இந்த டாக்டர் போனேன், சாப்பிட்டேன் அப்படிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய பப்ளிக்கு, என்னுடைய ரசிகர்கள் முக்கியம்.
ஆமாம்.
ஏன்னா அவங்கள நம்பி தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம்.
ம்.
அவங்க கைத்தட்டு தான் எனக்கு சாப்பாடு சம்பளம் எல்லாம். அவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறோன்னா, அதனால் நான் அந்த வைத்தியத்தை பற்றி விளம்பரம் கூப்பிட்டா நான் போகிறதே கிடையாது. ஆனால் உங்களுக்காக நான் வந்து உட்காந்து என்னை பேசுறேன்னு சொன்னால் காரணம் உங்கள் நல்ல மனசுக்கு தான்.
ஆமாம் சார்.
நான் நண்பர் உண்மையிலே நவீன் ஃபைனான்ஸு பண்ணியிருக்கேன் நன்றி சொல்லுவேன்.
பன்னீர்செல்வம். ஆமாம் சார். ஆமாம்
என்னுடைய உடம்புல இப்போ ரொம்ப நாளாக நான் வச்சு இருந்த வியாதி, வெளியில் இங்கிலீஷ் வைத்தியத்தை சாப்பிட்டுட்டு சரியான வைத்தியரை பார்க்க முடியாத அவஸ்தைப்பட்ட நேரத்தில் கடவுள் பயம் கூட நட்பு எனக்கு கிடைச்சிது.
ஆமாம்.
இன்றைக்கி நான் ஆரோக்கியமாக இருக்கேன். அதனால தான் நான் வந்து மக்கள்கிட்ட உங்களை பற்றி சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து பூர்வீகமே உங்கள் தொழிலே இதுதானா இல்லை பாரம்பரிய அப்பா அம்மா தாத்தா காலத்தில் இருந்த உங்கள் சொந்த ஊர் இதே ஊர்?
பாரம்பரிய மருத்துவர். பாரம்பரிய, ஆமாம், எல்லா பாட்டுமே. ஆமாம். சொந்த ஊர் இதே ஊர் தான், திருச்சி தான். திருவாரூர் மாமனார் மாமியார் இருக்காங்க. இவங்க எல்லாருமே சித்த மருத்துவம் தான் அப்போலேருந்து.
ஆமாம். ஆனால் நீங்கள் பிறந்ததெல்லாம் திருச்சியில் பிறந்தாலும் திருச்சியில் தான், திருச்சியிலே சக்தி சித்த வைத்திய ஆரம்பித்து இந்த சக்தி இங்கே உள்ள மக்களுக்கு நீங்கள் க பார்த்துட்டு இருக்கீங்க.
இதே ஊர் தான், திருச்சியிலே தான் இருக்கு எல்லாமே. ஆமாம் ஆமாம் ஆமாம். இருபத்தஞ்சி வருஷம் நான் பார்த்துட்ருக்கேன்.
இதை விட உலகம் பூரா இருந்து வர்ற நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் மூலம் கான்டாக்ட் பண்ணி மாத்திரை மாத்திரை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை, அது நானும் கேள்விப்பட ரொம்ப சந்தோஷம் சார்.
குழந்தை இல்லாதவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு.
ஆ
எல்லாமே கிளினிக்கில் ஒட்டி வச்சுருக்கோம். நம்ம யூடியூப்பில் நிறைய போட்டிருக்கேன்.
சரி
அதில் நிறைய எல்லாமே சக்ஸஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
சார். என்னை பொறுத்தளவு என்னை பொறுத்தளவு நம்பிக்கை தான் சார் மருந்து.
ஏதோ ஆண்டவன் அருளால், பதினெட்டு வகை சித்தர்களால். ம்
நம்ம முதல்ல நம்பணும்.
ம்.
நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நம்ம எதை சாப்பிட்டாலும் நமக்கு குணமாகாது.
ஆமாம்
நம்பிக்கையோடு எதையும் எடுத்தால் தான் ஜெயிக்க நம்ம குணப்படுத்த முடியும்.
ஆமாம்
அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களை நம்பினா வந்து சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஆமாம். பெரிய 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 விஷயம்.
நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் வைத்தியம் இன்னும் தொடரணும், உங்களால் நிறைய பேர் நல்லா இருக்கணும். அதை தான் நான் நினச்சேன். இந்த ஆண்டவனை வேண்டியிருக்கேன். சக்தி சக்தி ஒரு நல்ல பேரை வச்சுருக்கீங்க. அதால் எல்லாரும் சக்தியோடு இருக்கணும்.
ஆமாம்.
சந்தோஷமாக இருக்குது நீங்கள் உங்களை சந்திச்சதில் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது சார். உங்கள் தொண்டு தொடரட்டும், அதான் நான் விரும்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
இது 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 ஒரு நிமிஷம், நான் வந்து நினச்சி கூட பார்க்கல.
ஆ ஆ
நீங்கள் வருவீங்கன்னு நினச்சி பார்க்கல. வீடியோன்னு போட்டு விட்டீங்க. நான் பார்த்தேன், என்னடா அது சார் வந்து திடீர்னு போடுறாரு, என்னடா ஆச்சரியமாக போச்சு எனக்கு. என்னடா அது நம்ம செஞ்சது சேவைக்கு ஒரு வீடியோவை போட்டிருக்காரு, இவ்வளோ பெரிய மனிதர் வந்து அப்படின்னு நினச்சேன்.
இல்லை சார், ஒரு நல்ல மனிதனுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ம்.
அதால் உங்களை பிடிச்சது நீங்கள் ஒரே வார்த்தை சொன்னீங்க. நீங்கள் வந்து பப்ளிக்கெல்லாம் சந்தோஷப்படுத்துறீங்க, எல்லோரும் சிரிக்க வைக்கிறீங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், எனக்கு பணம் முக்கியம் இல்லை, உங்கள் உடல் ஆரோக்கியம் தான் முக்கியம்னு சொல்லி நீங்கள் நான் கேட்டோன்னே மருந்தை தயார் பண்ணி பார்சல் பண்ணி இவ்வளோ தூரம் அனுப்பி வச்சிங்க.
ஆமாம். ம் ம். ஆமாம் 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 ஆமாம்.
இது எல்லோரும் செய்ய மாட்டாங்க. அப்போ உண்மையான குண விசுவாசம் என் மேலே வச்சுருக்கீங்க.
தமிழ் தமிழ் தமிழ்.
ஆமாம், நான் மட்டும் இல்லை, பொதுவாக கலைஞர்கள் மேலே நீங்கள் வச்சுருக்க மரியாதை, அப்போ நான் உங்களை மதிக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்
அதான் திண்டுக்கல்ல ஷூட்டிங் பண்ணி நேரம் இங்கே வந்தேன். இப்போ உங்களை முடிச்சுட்டு நான் சென்னைக்கு போவேன், செங்கல்பட்டில் ஷூட்டிங் அடுத்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் உங்களை சந்திச்சால எனக்கு ரொம்ப பெருமை.
எனக்கு மிகப்பெரிய மட்டற்ற சந்தோஷம். இது நினச்சி பார்க்க முடியாதது, நினச்சே பார்க்கல.
நான் தான் சந்தோஷப்படுத்தணும்.
இது நடக்கு இது நடக்கும்னு நினச்சி பார்க்கல.
இருக்கிற பிஸி ஷெட்யூலில் நான் போய் இந்த டாக்டரையும் பேர் பார்க்கவும் டைம் இருக்காது.
ஆமாம்
இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னாச்சா நம்ம வைத்தியரை கான்டாக்ட் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம்
ஏன்னா நம்ம கடவுளுக்கு அடுத்தபடி நீங்கள் தான் இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் நான் உங்களை நம்பி வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் சார்.
சரி
உண்மையிலே உங்கள் வைத்தியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பண்ணல, உலகத்தில் உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
சரி சார். எல்லாருக்கும் எல்லாருக்கும்.
நன்றி சார்.
நன்றி சார்.
ஓகே.